வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நான் தான் உங்கள் Head of rd. So இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கயிறு கதாநாயகன், அதாவது ரோப் ஹீரோன்னு சொல்லுவாங்க. அப்படி என்னென்ன இதில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நேராக போய் உள்ளே போய் பார்த்துடலாம். ஏ என்னடா மூஞ்சி பார்க்க கன்றாவியாக இருக்குது. ஸோ அதாவது இந்த கேமோட கான்செப்ட் என்னதுன்னா, அதாவது இந்த மிக்ஸி இருக்கு பார்த்தீங்களா, மிக்ஸி, அந்த மிக்சிக்குள்ளே நீங்கள் GTA கேமையும் அது ஸ்பைடர்மேன் கேம் போட்டிங்கன்னா இதுதான் அந்த கேமு. இந்த கேமில் அவன் வலையும் விடுவான், தவ்வி தவ்வி என்ன வித்தைங்க காமிப்பான். இதே வந்து பார்த்தா GTA city மாதிரி தான் இருக்கு நம்மள. ஏ என்னடா ஸ்கிப்லாம் போடுற, டே டே தம்பி தம்பி போதும்டா, நீ ஒரு முசன் ஜாக்சன் நிரூபிச்சிட்ட. இப்போதைக்கு வந்து பார்த்தா நம்ம ஒரு சூப்பராக ஒரு போஸ்ட் போடுவோம். என்னடா எத்துடா, ஓ, எது? அந்த இருக்கு நம்மள பட்டனு. வாடா இப்போ தூரத்தில் போய் ஒரு சூப்பர் ஹீரோ போஸ்ட் கொடுறா. அப்புறம் அப்புறம் சூப்பர் ஜம்ப் கூட. என்னடா இங்கே தவிர நண்பர்களே, பார்க்க சப்பையாக இருக்கான் மூஞ்சி, ஆனால் பவர் பங்கமாக இருக்குது. ஒரு உடச்சதுக்கே இங்கே பாருங்க, உடச்சி தள்ளிடுச்சு பாருங்க, என்ன கம்பமே சிதறிடுச்சு. நம்மளே இப்போ என்னமோ அங்கே ஒன்று இருக்குது, அது என்ன அப்படி பார்த்துருவோம். டிப்ஸ்னு வந்து பாருங்க, இங்கே கூப்பிட்ருக்காப்புல, எங்கடா இருக்க, கொஞ்சம் வரேன். என்னடா அது, டேய் இத்தனைக்கு நான் நெட்டே போடலடா. டிப்சன் எங்கேயா இருக்க? அந்தாக்கா நண்பர்களே, என்ன இங்கே கிட்ட இருக்காடா, வாடா, ரொம்ப முக்கியமான விஷயம், இம்பார்ட்டண்டான விஷயம், காது கொடுத்து கேட்கணும். இப்படி இவ்வளோ கிட்ட வந்து ஓடி வந்திருக்கு, நீ சும்மா கூப்பிட்டாலே நான் வந்திருப்பேன்டா. என்ன கேட்குறான் நண்பர்களே, ஸ்கூலில் வந்து பாருங்க யாரோ புள்ளி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறான். அந்த புள்ளியை தடுக்கிறதுக்கு நான் தான் போகணுமா? ஏன்டா போலீஸ்லாம் கூப்பிட மாட்டீங்க, சூப்பர் ஹீரோ ஒரு லொப்பையான ஹீரோ ஆக்குறீங்களா? ஏய் சூப்பர் ஹீரோ நினச்சேனே, வளைய விடுவேன்ட்டு நினைக்காதீங்கடா, அடுத்து என் வாய்க்குள்ளே கண்ணு விடுவேன்.
ஏய் எங்ககிட்டே வந்து தில்லா பேசுறியா?
தம்பி பேச்சுவார்த்தையே இல்லைப்பா, எடுத்தோனே வா. இப்போ வர்ற கன் எடுத்தோம் வாயில போடுறேன், வாடா வாடா ஹெட்ஷாட்டு. எப்படி ரெண்டு பேராக இருந்தாலும் பரவாயில்ல, ஐயோ கன் வச்சிருக்காங்களே, நம்ம ஓரம் ஒழிஞ்சுப்போம். பாரா டேய், நான் இங்கே வேணா சுடுவேன், எப்படி வேணா சுடுவேன், ஆனால் எப்போ சுடுவேன் எனக்கே தெரியாது. வாங்கிக்க வாங்கிக்க, இவனை சுடுவோம். இங்கே எங்கெங்கேயோ சுட்டுட்டு இருக்கேன். தம்பி தம்பி என்ன, ஓ பாக்ஸிங்கா? டேய் நான் பாக்ஸிங் வர ஆள்லாம் இல்லைப்பா, அந்த வாங்கிக்கோ. எங்கே அடிச்சு போட்டேன்னு தெரில. ஒருத்தனை கொண்டா 1000 ரூபா தருவீங்க. பக்காவான கேம் பிளேவாக இருக்கு நண்பர்களே. ஓ சூப்பராக இருக்குது இந்த கேமு. ஆனால் என்ன இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஓ ஸ்பின்னு ஏதோ ஃப்ரீயாக கொடுக்கலாம் பார்க்குறாங்க. தொட்டு வாப்பா அப்படி என்ன இருக்குன்னு. அடே நான் ஆஃப்லைன்றா, இப்போயமாடா ஆடு போடுவீங்க? நல்லா ஒரு புத்து புத்தான கன்று இல்லைன்னா ஏதாவது ஒரு பவராக கொடுங்கடா. ஐயோ, இது ஒரு நல்ல கன்று, நல்ல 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 கன்று, நல்ல கன்று பார்த்தா இந்த கண்ணை கொடுத்து வச்சுருக்காங்க. நண்பர்களே, நான் இப்போ ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அப்பாடி இந்த வேணா மேப்பு, இந்த மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஏ வாவ் ஒரு பொண்ணு கடமையை தவறாத அரடி. இப்போ நம்மளோட பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெட் கலர் என்னமோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த இதில் நம்ம ஒரு சம்பவம் பண்ண போகிறோம். ஆக்சுவலி இப்போ நான் ஒரு சூப்பர் ஹீரோ இல்லை, சூப்பர் வில்லன். அதாவது அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்பலாம் கஷ்டப்பட தேவையில்லை, இப்படி ரோப் விட்டாலே போதும்.
ஒத்த ஸ்டார் தான் நம்மளே, நம்ம தப்பிச்சிட்டோம். என்னடா வரிசை ஸ்டார் போயிட்டு இருக்குது. இப்போ என்ன 3 ஸ்டார் கொடுத்துட்டாங்க நண்பர்கள். அங்கே ஒன்று இருக்காது, நம்ம மேலே போய் எடுக்க வேணாம், இங்கே ரோப் விட்டே போவோம். ஏன்னா நம்ம தான் கை இருக்காதான். நான் என்னாச்சு ஏ அப்புறம் என்னடா ரொம்ப லேக் அடிக்குது, விட்டுட்டு தான் அங்கே தப்பி குதிச்சிருப்பேன். என்னமோ இருக்கு நம்மளே ஒரு எத்து விடு. ஆகா ஆகா என்னமோ வரப்போகுது, என்னமோ வரப்போகுது. ஓ காசு ஒரு ஆமோ நண்பர்களே. இந்த ஆமோ எதுக்குன்னு தெரில. 9 mm அப்படி ஒரு கன் என்கிட்ட இருக்கானே தெரில. ஐயோ ஓகே கைஸ், இப்போ நான் தூரத்தில் நமக்கு தெரியாது, நம்ம கிட்ட போய் காமிக்கிறேன். ஓகே கொஞ்சம் பொறுமையாக வேகமாக பார்த்து போக வேண்டியது, ஏன்னா இடையில வேணா சுடுவாங்க இவனுங்க. ஓகே வம்பு வச்சு வாடா போடா போடா போடா. ஆ சுட்டாங்க நண்பர்களே. ஓகே இப்படி பார்த்தா பரவாயில்ல, பொறுமையாக போயிடலாம். என்னடா வலையை போட்டு மாதம் இறங்க வேண்டியதுறேன். அப்படியா டே என்னடா தவிட்ட டே, அங்கே உடனே தான்டா நிற்க சொன்னேன், நீ என்னடா இங்கே தவிட்ட டே டே வந்து வந்து ஏதோ நம்ம ஃபஸ்ட்டு இதை இழுத்துப்போம். ஐயோ உனக்கு ஒரு இல்லை கையில் துப்பாக்கி வச்சிருப்பாங்க, ஃபஸ்ட்டு இவங்க தப்பிக்கணும். ஏ எவன்டா ஜாம்பியில் அந்த கேமில் விட்டது? இந்த கேமில் ஃபஸ்ட்டு ஆர்மி தானே இருப்பாங்க, ஜாம்பியில் எங்கடா ஆச்சு? ஐயோ நண்பர்கள் இதுவே தொல்லை தாங்க முடியல. தம்பி தம்பி இருப்பா பாப்பா, உங்களோட சண்டை போட வரல. ஃபஸ்ட்டு இந்த ஹெலிகாப்டர் விட்டு எடுத்துகிட்டு கிளம்பிடுறேன், இதாண்டா என்னோட டார்கெட்டே. வா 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 அப்படிதான் சொல்லக்கூடாது, அப்படிதான் சொல்லு. இது வேறு வந்து அவனை வாவான்னு கத்திட்டு இருக்கு. வா வானா வேறு வழியில் கொன்றுலாமா? கிட்ட வந்து நண்பர்களே அடிச்சு போட்டு நண்பர்களே கோவமாக இருக்கேன். இப்போ வாடா என் ஷார்க்குன்னு வச்சு தான் உனக்கு பதில் சொல்லணும். இது தப்பாக சுட்டேன் நம்மளே. ஏய் ஏய் இருப்பா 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 சுட்டேன் நம்மளே. எவன்டா டேய் என்ன எவன்டா சொல்கிறது? கண்டிப்பாக அருமையாக தான் இருக்கும். டேய் என்னடா நீ வாங்கிக்கோ, என்ன சுட முடியல. டேய் டேய் என்ன தப்பிச்சிட்டியா? வாங்கிக்கோ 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 வாங்கிக்கோ. ஏய் என்ன அவனே சுவிஸ் ஆகுறாங்க. தம்பி இருப்பா இருப்பா, என்னடா பாதி லைஃப் குறைச்சிட்டீங்க. டேய் தம்பி இருங்கப்பா, நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏய் ஓடு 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 எப்படியா ஹெலிகாப்டர் எடுத்துட்டு நண்பர்களே. ஹெலிகாப்டர் எடுக்கலைன்னா நம்ம சோழியை முடிச்சிருவாங்க. வேமா ஏறா, இனி நம்மளை யாரும் தடுக்க முடியாது. என்னடா மாமா போட்டீங்க தம்பி இருடா. டேய் டேய் உங்கள் ப்ராப்பர்ட்டி தான்டா, உங்கள் ப்ராப்பர்ட்டி தான்டா. எடுத்த கொஞ்ச நேரத்தில் புகையை விட்டீங்களாடா. இப்போ என்னோட ஆட்டத்தை நான் காமிக்கிறேன்டா. என்கிட்ட இன்ஃபினிட்டி பாம்பு இருக்குட்டு சொல்லும், நான் வாட்டு போட்டுக்கிட்டே இருப்பேன். வாங்கடா வாங்கடா, எவன் வந்தாலும் எனக்கு கறி துணி தான்டா, அவங்களா கறியாக்க போகிறேன்டா. எவன் எங்கே இவனுங்க தான் சுட்டிட்டு இருக்காங்க. தம்பி இருப்பா இருப்பா, உன் சோழி முடிக்க தான்டா நான் வந்திருக்கேன். ஏன் இவனுங்க எங்கடா எங்கிட்ட தான் சுடுறீங்க? தம்பி ஃபஸ்ட்டு கிளம்பிடுவோம். ஏற்கனவே இன்னும் நல்லா புகையை விட்டாங்க. டேய் வாங்கடா வாங்கடா வாங்கடா, எங்ககிட்டே வா, நாங்களாம் கொலை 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 வரமாட்டுது வாயில். ஏடே நீ யார் எங்களுக்கு ஆரம்பிக்கிறாங்க சண்டையில் ஊரில் வந்து வாடா வாடா, என்ன தப்பிச்சுக்கிட்டே இருக்கா நண்பர்களே. இவனுமா கதாநாயகனை விட ரொம்ப மோசமான இருக்கான். நம்பி நல்லா டெக்னாலஜி தெரிஞ்ச நல்லா இருக்க இருந்தாலும் வந்து உன் வேலைகளை பழிக்காது. வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. இன்னும் நம்ம தப்பிச்சுக்கிட்டே இருக்கான் நண்பர்களே. தம்பி இருப்பா, இன்னும் கொஞ்சம் தான் கொஞ்சம். அவன் வெடிச்சிட்டான். தேவையாடா உனக்கு? தம்பி இராணுவ குழந்தைகளை உங்களை பழிவாங்க நான் வந்துட்டேன். அதான் உண்மையில இல்லைப்பா, சும்மா கேமில் தான். ஓகே நண்பர்களே, இப்போ நான் பழிவாங்குற வேலை இல்லை. ஃபஸ்ட் நம்ம வேறு வந்து பானா வேறு ஒரு ஹெலிகாப்டர் எடுக்கணும். அதனால் குதிச்சிட்றா கைப்புள்ள, குதிச்சிரு குதிச்சு குதிச்சு உள்ளே விழுந்துடுறா. வெளியே விழுந்துன்னா அவன் ஜோலி முடிஞ்சிச்சு நம்மளே. இருந்த ஒரு லைஃபும் போயிடுச்சு. இனி நம்ம செத்துட்டோம் அவ்வளோதான். ஆமாவோட வேமாவோட வேமாவோட தவ்வுடா தவ்விடா கயிறு கழிச்சு புள்ள வா அமுக்கு. என்னடா பண்ணிட்டு இருக்க டேய், என்னடா பண்ணுற டேய், போய் அதை போட்ட என்ன? ஒரு ஹெலிகாப்டர் கதவை கூட திறக்க தெரியல.